Thiruvallur அடுத்த கீழச்சேரியில் உள்ள நீலகண்டேஸ்வரர் சிவாலயத்தில் அனுஷ நட்சத்திர பரிகார ஸ்தலத்தில் பிரதோஷ சிறப்பு பூஜை மற்றும் நவசந்தி நடனம் பிரதோஷ தாண்டவம் சிறப்புடன் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ளது ராஜராஜ சோழன் காலத்து சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கீழச்சேரி அருள்மிகு நீலாம்பிகையுடனுரை ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சிவாலயம். இத்திருக்கோவிலில் அனுஷ நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். இக்கோவிலில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் முன்னேற்றம், குடும்ப பிரச்சனைகள் தீரும். கோவிலுக்கு வருபவர்களுக்கு மனம் நிம்மதி தரும் என்பது ஐதீகம். இக்கோவில் பிரதோஷ சிறப்பு பூஜை ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் ஸ்ரீ நந்தி பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் கோவில் நிர்வாகி பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், பன்னீர் பலவிதமான வண்ண மலர்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு மகாதீபம், தூபாரத்தை நடைபெற்றது. ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது பிரதோஷ தாண்டவம், நவசந்தி நடனம், வில்வ அர்ச்சனை அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவில் கீழச்சேரி கிராம பொதுமக்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்தவரே சிவன் அருளை பெற்றனர்.
செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய தன்னோ நந்தி பிரச்சோதயாத். அப்படியே எடுத்துக்கோங்க பாவனியா. எல்லாத்துக்கும் காட்டுங்க சார். ஓகே.
கோயிலுக்கு போனால் ஒரு டக்குன்னு உடனே வந்துட முடியுமா கிளம்பி? அவங்க அப்படியே அங்கே அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. இங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.